ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்கிரன் ஆறில் இருக்காருங்க. ஸோ ஆறுலேருந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு லோன்ஸ் கேட்டதுன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் பிரயாணம் பண்ணுற விஷயங்களும் நிறையா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது வேலை வேலை விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நடக்கிறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளுடைய சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மூன்றாம் அதிபதியான சந்திரன் கொஞ்சம் குடும்பம் சம்மந்தமான விஷயம் சின்னதாக செலவுகள் ஏற்படலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு முயற்சியில் ஒரு பெரிய வெற்றி, நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் வே வீடு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் லோன்ஸ் போகிறது, வண்டி வாகனங்கள் சம்மந்தமான விஷயங்களை லோன்ஸ் போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து ஏழில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறது வந்து சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, அதுக்கான கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எட்டாம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதியான குரு ரெண்டில் இருக்கும் மூன்றில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அது எட்டுக்கு எட்டாக இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரரிடம் பேசும்போதோ பழகும்போதோ ஒரு கம்யூனிகேஷன் யார்கிட்டயாச்சும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது, ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கும்போதும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பது பத்தாம் அதிபதி பதினொன்றில் சனி வக்கரமாக இருந்தாலும் நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் அவர் வந்து ஆட்சி பலத்தோட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்களுக்காக நிறைய பிரயாணங்கள் பண்ணுறது, கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், சில செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குங்க.